வணக்கம் நேயர்களே. திருப்பத்தூர் மாவட்டம் பெரியமூக்கனூர் அடுத்த அர்ஜுனன் வட்டத்தில் எழுந்தருளுள்ள ஸ்ரீ காட்டேரி அம்மன் ஆலயம். குறைஞ்சது இந்த அம்மா வந்து இப்போ ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலே இந்த இடத்துல இருக்கிறாங்க. பலவிதமான பிரச்சனைங்க, அதாவது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும், ஆண் பெண் அதாவது கணவன் மனைவி இருவருக்கும் உள்ள பிரச்சனை அதை சால்வ் பண்ணுது. அது மட்டும் கிடையாது, நிறைய சிக்கலில் இருக்கிறாங்க. ஏவல் சூழியம் பில்லியம் அந்த மாதிரி சில பிரச்சனைகளில் இருக்கிறவங்களுக்கு இங்கே வந்து இந்த அம்மா கிட்ட முறையிட்டு அந்த செய்வினை திருப்புறது எல்லாமே செஞ்சு இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க. அதில் ஒரு அம்மா பயனடைஞ்சவங்க இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்க யாருன்னு பார்க்கலாம் வாங்க நேயர்களே. அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க?
அச்சமங்கலம், திருப்பத்தூர் அடுத்த அச்சமங்கலம்.
திருப்பத்தூர் அடுத்து அச்சமங்கலத்துலேருந்து வந்திருக்கீங்க
ம்.
வந்திருக்கீங்க சரிம்மா.
ஆ.
இப்போ நீங்கள் எவ்வளோ நாளைக்கு முன்னே இந்த கோயிலுக்கு வந்தீங்க?
இப்போ மூணு அமாவாசைக்கு வந்துனுக்கிறேன்.
மூணு அமாவாசைக்கு முன்னே என்னான்னு கும்பிட்டீங்க, என்ன ஆச்சு?
எனக்கு வீடு வாசல் இல்லை.
ஆ
இருக்கிற இடத்துல வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டேன்.
சரிம்மா.
வீடு கட்டிட்டேன்.
ஆ
அதுக்கு பின்னாடி திருப்பணம் வந்தேன்.
ஆ
கை காலெல்லாம் வீக்கம் ஏறுன்னு அது இங்கே வ எத்தனையோ ஆஸ்பத்திரியெல்லாம் போனேன்.
ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க?
ஒன்றில் போனால் நல்லாக்குது, போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டால் நல்லாக்குது, ரெண்டு நாள் ஆனால் திருப்பினா அதே மாதிரி ஆயிரும்.
ஆ
இப்போ இங்கே வந்து போனதுலேருந்து பரவாயில்ல.
நீங்கள் வேறு வயதுக்காரர்கிட்ட வேறு சாமி கிட்ட போனீங்களா?
எங்கேயும் போனதில்லை போனதில்லை போனதில்லை.
போனதில்லை. சரிம்மா.
இப்போ இங்கே வந்தொட்டிக்கு பரவாயில்ல, நான் நல்லாக்கிறேன்.
ஆ ஆ
இப்போ திருப்பணும் ஒரு வேண்டுதலை வச்சு நான் வந்துக்கிறேன்.
இதுக்கு அமாவாசைக்கு பின்னால் வந்த பின்னால் வீடு கட்டிட்டீங்க.
ம், நல்லாக்கிறேன். ஆ வந்து போனேன்.
ம்
அமாவாசைக்கு வந்து போய் வீடு கட்டினேன்.
ம்
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ம்
அதுக்கு பின்னாடி திருப்பணும் மயான கொல்லைக்கு வந்தேன்.
ஓ, மசான கொள்ளை இப்போ எவ்வளோ நாளைக்கு முன்னே நடந்துச்சு?
இப்போ தான் ஒரு ஒரு மாதம் தான் ஆகுது.
ஒரு மாதத்துக்கு முன்னே மயான கொள்ளை வந்துச்சு.
ம்.
அதில் வந்து நீங்கள் என்ன கும்பிட்டீங்க?
வந்து போன கும்பிட்டுன்னு போய்க்கிறேன். இந்த உடம்புக்கு முடியலன்னு சொல்லி கும்பிட்டுன்னு போனேன்.
அந்த கை கால் வீக்கம் இப்போ நல்லா இருக்குங்களா?
ம். இப்போ பரவாயில்ல. பாதிக்கு பாதி குறைஞ்சிருச்சு.
சரிங்க, ஓகே.
இப்போ திருப்பணும் இன்னும் ஒரு வேண்டுதலை வச்சுன்னு வந்துக்கிறேன்.
ஆ
அது நல்ல மாதிரியே முடிஞ்சுச்சுன்னா போதும்.
ம் சரிங்க.
ம்.
உங்களுடைய வேண்டுதல் அம்மா பரிபூர்ணமாக செஞ்சு கொடுப்பாங்க.
அந்த ஒரு நம்பிக்கையில தான் வந்துக்கிறேங்க.
சந்தோஷம்.
இதெல்லாம் நடந்தது, இதுவும் நடத்தி கொடுக்காதா அப்படின்ட்டு தான் ஒரு நம்பிக்கையில வந்துக்கிறேன்.
சரிங்க, ஓகே.
எனக்கு உண்மையாகவே நான் ரொம்ப நான் நினச்சது கண்டிப்பாக நடக்குது.
ம் ம் சரிங்க.
அதனால நான் வந்துக்கிறேன். இந்த அம்மா ஒரு நல்ல வழியை விட்டாலும்னா எனக்கு போதும். ம்.
கண்டிப்பாக உங்கள் நீங்கள் பிரார்த்தனை வச்சுருக்கிறீங்க, அது கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
அது எந்த அளவுக்கு நீங்கள் இந்த அம்மாவை பரிபூர்ணமாக நம்புகிறீங்களோ உங்களை கைவிடாது.
ம்.
நேயர்களே, இந்த அம்மா பயனடைஞ்சிருக்கிறாங்க.